முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான செப்டம்பர் மாதத்தில் நடக்க போகும் அனைத்து பலன்களையும் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் ஒன்று செய்து விடுங்கள். துலாம் ராசிக்கான ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்காம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட நீங்கள் உங்களுக்கு இந்த மாதமானது சிறப்பான மாதமாக அமைய போகிறது. மாதம் முழுவதும் உங்களுக்கு ராசிநாதன் ஆதாயத்தை வழங்க இருக்கிறார். உங்களுக்கு வாழ்வில் இத்தனை நாட்களாக பொருளாதார ரீதியாக இருந்த அனைத்து நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்க போகிறது. தொழிலில் இருந்த, அதாவது நீண்ட நீண்ட நாட்களாகவே தேவையில்லாமல் உங்களுடைய தொழிலில் ஏதேனும் ஒரு தடைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணப்போகிறது. வியாபாரமானது அதிகரித்து லாபத்தை எட்ட போகிறது. உங்களுடைய பழைய நாட்களாக உள்ள கடன்கள் அனைத்தும் கொஞ்சமாக தீரப்போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியானது விரைவில் நடக்க இருக்கிறது. உத்தியோகத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் கண்கூடாக மறைய போகிறது. உங்களுடைய செல்வாக்கு மற்றவர்கள் மத்தியில் இன்றையிலிருந்து உயரப் போகிறது. உங்களுக்கு நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர்கள் தன்னாலேயே விலகி சென்று விடுவார்கள். சூரியன், கேது, குரு பகவானின் பார்வை எல்லாம் உங்களுக்கு அதிகமாக நன்மையை மட்டுமே கொடுக்க இருக்கிறது. ஒரு சிலர் வந்து புதிய வாகனத்தை வாங்க இருக்கிறீர்கள். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீங்கள் திட்டமிட்டு செயல்படும் அனைத்து செயல்களும் நல்லதில் வந்து முடிய இருக்கிறது. எந்த ஒன்றிலும் இக்காலத்தில் நீங்கள் அவசரம், அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு செய்தல் கூடவே கூடாது. நிதானமாக செயல்பட்டால் அதில் உங்களுக்கு நன்மையில் போய் முடியும். இடம் வாங்குவது, விற்பது அந்த மாதிரியான விவகாரங்களில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். விவசாயிகள் தங்கள் வேலைகளில் முழுமையான அக்கறையை செலுத்தி வருவது மிகவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதத்தில் மிகவும் நிதானம் அவசியமாக தேவைப்படுகிறது.
தலைமையை அனுசரித்து நீங்கள் ஒரு வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகளை நீங்கள் அனுசரித்து சென்றால் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் அந்த வேலையே உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்வாக காரணங்களால் எதிர்பாராத இடமாற்றம் எல்லாம் ஏற்பட போகிறது. நேரம், காலம், சூழ்நிலை அறிந்து செயல்படுவது, பிறரை நீங்கள் அனுசரித்து செல்வதின் வழியாக அனைத்து நன்மைகளும், நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேர்கிறது. குடும்பத்தில் குழப்பமானது குறைந்து நீங்கள் நிம்மதியுடன் இருக்க போகிறீர்கள் இந்த மாதத்தில். அப்படி ஒரு அற்புத அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம், அதாவது புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை அடையும் கொண்ட நீங்கள் இந்த மாதத்தில் அற்புதமாக யோகமான மாதமாக உங்களுக்கு இருக்க போகிறது. உங்களுடைய உடல் நிலையில் ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களை விட்டு காணாமல் ஓடி போக போகிறது. சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட்டு அனைத்தையும் சாதித்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலக இருக்கிறது. உங்களுக்கு மறைமுகமாக தொல்லை கொடுத்த அனைவரும் உங்களை இன்றையிலிருந்து எதிர்த்து நிற்க முடியாமல் அவர்களுக்கு போக போகிறது. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் அனைத்தும் சாதகமாக உங்களுக்கு முடிய இருக்கிறது. சமூகத்தில் உங்கள் மீது ஒரு தனி அந்தஸ்தும் செல்வாக்கும், அதாவது இத்தனை நாட்களை விட இந்த மாதத்தில் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சுக்கிரன் வழங்க இருக்கிறார். இதனால் நீங்கள் குடும்பத்தில் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் இந்த மாதத்தில். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கம், ஒரு நல்ல ஒரு புரிதல், ஒரு உணர்வு உண்டாக இருக்கிறது. புதிய சொத்து சேர்க்கையும் பொன் பொருளும் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. ஒரு சிலர் இருக்கும் வாகனத்தை விற்றுவிட்டு வேறு வசதியான வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது இந்த மாதத்தில். அரசு விவகாரங்களில் மட்டுமே வியாபாரிகள் அனைவரும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. வேறு வித ஆசைகளுக்கு, வருமானத்திற்கு இந்த நேரத்தில் நீங்கள் இடம் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையில் முடியும். அப்படி தேவையில்லாத ஒரு செயலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு கெடுதலை மட்டுமே கொடுக்கும். அரசாங்கத்தின் கழுகு பார்வை இந்த நேரத்தில் உங்கள் மீது இருக்கிறது. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் நல்ல அதாவது நல்ல நிகழ்ச்சி மூலம் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பாக்கியஸ்தான செவ்வாயால் விவசாயத்தில் இருந்த அனைத்து ஒரு குளறுபடிகள் நீங்கி நன்மை கிடைக்க இருக்கிறது. விவசாயிகளுக்கு லாபமானது அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த மாதத்திலிருந்து.
நீண்ட நாட்களாகவே இழுபறித்துக் கொண்டு இருந்த வேலைகள் அனைத்தும் இப்போது உங்கள் கைக்குள் வந்து முடிவுக்கு வர இருக்கிறது. விரும்பிய இடத்தை வாங்குவதற்கு வாய்ப்பானது உங்களுக்கு தேடி வர இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் இருந்த கூடுதல் அக்கறை இந்த மாதத்திலிருந்து அதிக அக்கறையை படிப்பில் மாணவர்கள் செலுத்தி படிக்க வேண்டும். குரு பகவானின் பார்வை தனஸ்தானத்திற்கு உண்டாவதால் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரவானது கிடைக்க இருக்கிறது. அரசியல்வாதிகள் இக்காலத்தில் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் அரசியல் வாழ்க்கையே உங்கள் கையை விட்டு போய்விடும். துலாம் ராசியில் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களை உங்களுடைய செயல்களில் நிதானம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் நடைபெறும் இந்த மாதமானது, அதாவது புரட்டாசி மாதமும் சரி செப்டம்பர் மாதம் இரண்டும் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. குரு பார்வையால் உங்களுடைய தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் கட்டுப்பட போகிறது. உங்களை சுற்றி இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகி ஓடிவிடும். வாழ்வில் நீங்கள் இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டு எதையாவது நினைத்து கொண்டு பயந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். அது எல்லாம் ஓடிவிடப் போகிறது. நீங்கள் செலவு செய்யும் பணம் ஒவ்வொன்றும் நல்லதுக்கு மட்டுமே இருக்கும். குருவினால் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்க இருக்கிறது. நீங்கள் இத்தனை நாட்களாக எதிர்பார்த்த வருமானம் அனைத்தும் இந்த மாதத்தில் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. நீங்கள் யாருக்கேனும் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வாக்கை கொடுத்திருப்பீர்கள். அந்த வாக்கை நீங்கள் உடனே நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் உங்களை விட்டு காணாமல் ஓட இருக்கிறது. உடல்நிலையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் சீராக போகிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாக இருக்கிறது. ராகுவின் அருளால் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும் என்று சொல்ற மாதிரி நீங்க எல்லாத்திலையுமே வெற்றி பெற இருக்கிறீர்கள். இருந்தாலும் வியாபாரிகள், அதாவது கடை வைத்திருப்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்கள் அனைவருமே வந்து நீங்கள் செய்யும் செயல்களை திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் நல்லது. கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலைகளை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு உத்தியோகமே பறிபோகும் நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் அவசரத்தினால் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு வேலையும் யோசித்து செயல்பட வேண்டும். அதாவது எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செஞ்சிட்டீங்க, அவ்வளவுதாங்க உங்களுக்கு இந்த மாசம். அதனால அரசியல்வாதிகள் பொறுமையாக செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கிறது.
இந்த நேரத்தில் யாரையும் நீங்கள் பகைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்காது. அதனால் நீங்கள் அனைவரையும் பொறுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். ஒரு சிலருக்கு புதிய புதிய சொத்துக்களை வாங்க வாய்ப்பும் கிடைக்க இருக்கிறது. புதிய வாகனமும் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கிறது. மாணவர்கள் அவர்களுடைய படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு மிகவும் நல்லது. விவசாயிகள் வந்து இப்போ வந்து விவசாயிகள் அனைவரும் அக்கறையோடு வந்து அவங்க விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கிடைக்குங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் உடனுடன் தினசரி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.